Hello friends, welcome to Anitha Tasty Corner Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து எல்லா வகையான வெரைட்டி ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். முக்கியமாக சப்பாத்தி பூரிக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு வச்சுட்டு நீங்கள் பூரி சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா எத்தனை பூரி சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் மிஸ் பண்ணிடாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நான் 5 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், மீடியம் சைஸில். இதை வந்து வேக வச்சு தோலெல்லாம் நீக்கிட்டு இதுமாரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஷேப்பில் நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த சைஸில் தான் உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். 5 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இவ்வளோ எண்ணெய் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது நீங்கள் வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் அதிகப்படுத்திக்கலாம் தீயை. இப்போ வந்து கம்மி பண்ணிக்கோங்க, அதாவது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் வந்து 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் கசூரி மேத்தி, பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் 1, பொடியாக நறுக்கின இஞ்சி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து அதிகப்படுத்திக்கிங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மசாலா உருளைக்கிழங்கை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலா உருளைக்கிழங்கு கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு கூட மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி சேர்த்துட்டு 5 நிமிஷத்துக்கு இதை குக் பண்ணணும். இடையில இடையில எடுத்து மறந்துடாமல் கலந்து விடுங்க. அடுப்பை வந்து குறைச்சிடாதீங்க, ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன், தீயை எதுவுமே குறைக்கல. அதே போல் அடிக்கடி இடையிலையும் எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ மறுபடியும் இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இதுமாரி நல்லா கலந்து விடும்போது வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். அதே போல் அந்த மசாலாலாம் உருளைக்கிழங்குக்குள்ளே நல்லா இறங்கி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் சோம்பேறித்தனப்படாமல் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு உப்பு ஏதாவது அதிகமாகிடுச்சு அப்படின்னா ஒரு 1/2 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்திங்க அப்படின்னா உப்பு வந்து ஈக்குவல் பண்ணி கொடுக்கும். கலந்து விட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதான். நிச்சயமாக உங்கள் வீட்டில் நீங்கள் இன்றைக்கி நைட்டே ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். இதே போல் சைடிஷ் ரெசிபி வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நம்ம சேனலில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறந்துடாமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் எல்லா ரெசிபிஸுமே. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Anitha tasty corner Tamil channel subscribe பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.